பழைய ரேட்டில் உற்பத்தி பண்ண கடலெண்ணெயெல்லாம் தீந்துருச்சுங்க. என்ன ட்ரம்மை காட்டுன்னு பார்க்குறீங்களா? பழைய ரேட்டில், அதாவது கடலைப்பருப்பு வந்து நம்ம முன்னாடி போட்ட பழைய வீடியோவில் விலை கணக்கு போட்டிருந்தோம். அந்த ரேட்டில் கடலை எண்ணெய் தீந்துருச்சு. நாம் ஒரு 4.5 மாதமாக 210 ரூபாய்க்கு கடலெண்ணெய் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த கடலெண்ணெய் இருப்பு முடிஞ்சிச்சுங்க. இப்போ ஒரு 10 நாளைக்கு வந்து முன்னாடி வந்து கடலைப்பருப்பு ஒரு 10 ரூபா விலை கூடி இருக்குது. அந்த 10 ரூபா விலை கூடுனால இப்போது ஒரு விலை கணக்கு வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன மார்க்கெட் ரேட் இருக்குது, அந்த மார்க்கெட் ரேட்டுக்கு உற்பத்தி பண்ண எவ்வளோ எண்ணெய் வருது, அதோட உற்பத்தி விலை என்ன, விற்பனை விலை என்னன்னு சொல்லி நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். நீங்கள் வேணால் முழு வீடியோ எங்கள் வீடியோஸில் இருக்குது, Snegithi Foods videos இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். இது காட்ட வேண்டியதில்லை, பட் இருந்தாலும் சொல்கிறேங்க. பழைய ஸ்டாக்கில் இருந்த எண்ணெயெல்லாம் தீந்துருச்சுங்க. பாருங்கள், இங்கே தான் கடல் எண்ணெய் ஸ்டாக் வச்சுருப்போம், இதுவும் தீந்துருச்சுங்க. இப்போ இந்த ரேக்கில் இருக்க மட்டும்தான் ஸ்டாக்குங்க. இன்றைக்கி காலையிலேருந்து ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் முடிஞ்சுங்க. ஃபுல்லானா ஒரு அளவுக்கு தாங்க, ரெகுலராக போகிறவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. அதனால் இங்கே இருக்கிறதான் கிட்டத்தட்ட ஒரு 100 லிட்டருக்குங்க முடிஞ்சு. ஸோ நாளைக்கு புதன்கிழமை, நாளை இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா 210 ரூபாய்ங்க. இப்போ புது விலை வந்து பார்த்திங்கன்னா 225 ரூபா. அதுக்குண்டான விலை கணக்கு, நாட்டு பருப்பு வெளியூர் பருப்பு என்ன விலை, என்ன உற்பத்தி ஆகுது, எவ்வளோ எண்ணெய் வருது அப்படின்னு சொல்லி முழு வீடியோவை நீங்கள் வந்து Snegithi Foods வீடியோவில் பார்க்கலாங்க. உங்கள் பக்கத்துலேயே செக் இருந்தால் அங்கே கடலைப்பருப்பு வாங்கி ஆட்டுறவங்க ஆட்டிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு வந்து தரமான எண்ணெய் கிடைக்கல, நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் வாங்குற பக்கம் விலை எச்சா இருக்குது, இன்னும் கொஞ்சம் ரீசனபிளான ப்ரைஸில் நல்ல குவாலிட்டி எதிர்பார்க்குறேன்னு சொல்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறோம். கம்பல்சரி கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து வியாபார நோக்கம் கிடையாது, இது வந்து ஆரோக்கிய நோக்கம் மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து தரமான உணவுப் பொருட்களை எத்தனை பேர் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதாவது இன்றைக்கி 90% மார்க்கெட்டில் வந்து crude refined oil, sunflower oil, soybean oil, இந்த மாதிரி எல்லாமே க்ரூட் பேஸ்ட் ஆயில் தான் இருக்குங்க. நல்ல உணவுப் பொருளை தயாரிக்கிறவங்க பெரும்பாலும் செக்கு எண்ணெய்க்காரங்க மட்டும்தாங்க. அதனால் அதுவும் அந்த செக்கு எண்ணெய்க்காரங்களும் சின்ன லெவலில் தான் பண்ணுறாங்க, உற்பத்தி குறைஞ்சதாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஸ்லோவான ப்ராசஸில் நேச்சுரல் ஃபில்டரிங்கில் ஃபில்டர் பண்ணுறதுனால எண்ணெய் வந்து நம்ம வந்து இந்த மொத்த விற்பனையால் கொடுக்க முடியாதுங்க. நேரடியாக வாடிக்கையாளருக்கு மட்டும் கொடுக்குறதுக்கு என்ன காரணம்னா இது வந்து ஸ்லோ ப்ராசஸுங்க. அதனால தான் நாங்கள் மொத்த விற்பனையாக கொடுக்குறதுல நேரடியாக வாடிக்கையாளருக்கு மட்டும் கொடுக்குறோங்க. நல்ல உணவுப் பொருள், ஆரோக்கியமான உணவுப் பொருளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றிங்க.